தபால் அலுவலகத்தில் முதலீடு செய்வது என்பது மிகவும் நம்பிக்கைக்குரியது. உலகிலேயே அதிக கிளைகளை கொண்டு செயல்பட்டு வரும் நிறுவனம் என்ற பெயரும் அஞ்சல் அலுவலகத்திற்கு உரிய ஒரு பெருமையாகும். இப்போது அஞ்சல் அலுவலகங்களில் 9 சேமிப்பு திட்டங்கள் நடைமுறையில் உள்ளன. இதில் உள்ள திட்டங்களில் சேமிப்பு கணக்கை வைத்திருப்பது மற்றும் முதலீடு செய்வதால் குறைந்தது 4% அதிகபட்சம் 8.10% வரை லாபம் பெறலாம். தபால் அலுவலக சேமிப்பு கணக்கு என்பது வங்கிகளில் உள்ள சேமிப்பு கணக்கை போன்றதே. இந்த கணக்குகளில் பணத்தை எளிதாக வைக்கலாம், எடுத்துக்கொள்ளலாம். இந்த கணக்கை துவங்க குறைந்தபட்சம் 20 ரூபாய் கணக்கில் வைப்புத் தொகையாக இருக்க வேண்டும். தனிநபர் மற்றும் கூட்டு கணக்குகளாகவும் இந்த கணக்கை திறந்து கொள்ளலாம். இந்த கணக்கில் நீங்கள் சேமிக்கும் தொகைக்கு வருடத்திற்கு 4% வரை லாபம் பெறலாம். 500 ரூபாய் குறைந்தபட்ச வைப்பு தொகையாக வைத்து கணக்கை துவங்குபவர்களுக்கு செக் புக் அம்சமும் அளிக்கப்படுகிறது. இத்திட்டத்தின் கீழ் நீங்கள் பெறும் 10,000 ரூபாய் வரையிலான லாபத்திற்கு 2012-2013 நிதியாண்டு முதல் வருமான வரி செலுத்த தேவையில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. 5 வருட அஞ்சல் அலுவலக தொடர் வைப்பு நிதி திட்டத்தில் முதலீடு செய்பவர்கள் 2016 ஏப்ரல் மாதம் முதல் வருடத்திற்கு குறைந்தபட்சம் 7.4% வரை லாபம் பெறலாம். தொடர் வைப்பு நிதி திட்டமான இதில் குறைந்தது மாதம் 10 ரூபாய் முதல் முதலீடு செய்து வரலாம். உங்கள் பள்ளி குழந்தைகளுக்கு சிறுவயது முதலே சேமிப்பை கற்றுத்தர இது ஒரு சிறந்த திட்டமாகும். மாதம் 10 ரூபாய் வீதம் 5 வருடம் வரை நீங்கள் முதலீடு செய்து வரும் 600 ரூபாய்க்கு முதிர்ச்சி தொகையாக 726 ரூபாய் பெறலாம். தபால் அலுவலக நேர வைப்பு கணக்கில் குறைந்தது 200 ரூபாய் முதல் முதலீடு செய்யலாம். இத்திட்டத்தில் முதலீடு செய்பவர்களுக்கு வட்டி காலாண்டு வாரியாக கணக்கிடப்பட்டு ஆண்டிற்கு ஒரு முறை வழங்கப்படும். ஒரு வருடம் முதலீடு செய்பவர்களுக்கு 7.1% லாபமும், 2 வருடம் வரை முதலீடு செய்பவர்களுக்கு 7.2% வரை லாபமும், 3 வருடம் வரை முதலீடு செய்பவர்களுக்கு 7.4% வரை லாபமும், 5 வருடம் வரை முதலீடு செய்பவர்களுக்கு 7.9% வரை வட்டியும் லாபமாக பெறலாம். தபால் அலுவலகத்தின் மாத வருமான திட்ட கணக்கின் மூலம் முதலீடு செய்யும் போது மாதந்தோறும் நீங்கள் செலுத்தி வரும் தொகைக்கு 7.80% வரை லாபம் பெறலாம். இத்திட்டத்தின் கீழ் முதலீடு செய்யும் போது தனிநபராக இருந்தால் அதிகபட்சம் 4.5 லட்சம் ரூபாய் வரையும், அதுவே கூட்டு கணக்கு திட்டமாக இருந்தால் 9 லட்சம் ரூபாய் வரையும் முதலீடு செய்யலாம். மாத வருமான திட்டத்தில் முதலீடு செய்ய குறைந்தபட்சம் 10 வயதை கடந்திருக்க வேண்டும். மத்திய அரசால் பெண் குழந்தைகளுக்கு கொண்டு வரப்பட்ட திட்டம் சுகன்யா சம்ரித்தி யோஜனா திட்டம். இத்திட்டம்தான் தமிழ்நாட்டில் செல்வ மகள் திட்டமாக அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. 10 வயதிற்குட்பட்ட பெண் குழந்தைகள் பெற்றோர் அல்லது காப்பாளர் உதவியுடன் இந்த கணக்கை அனைத்து அஞ்சலகங்களிலும் தொடங்கலாம்.
இத்திட்டத்தின் கீழ் மாதத்திற்கு குறைந்தபட்சம் 500 ரூபாய் முதல் முதலீடு செய்யலாம். வருடத்திற்கு அதிகபட்சம் 1.5 லட்சம் ரூபாய் வரையிலும் முதலீடு செய்யலாம். மேலும் இத்திட்டத்தின் கீழ் முதலீடு செய்தால் முதிர்ச்சி காலம் முன்பே திரும்பி பெறும் வசதி கிடையாது. பிரிவு 80Cயின் கீழ் இத்திட்டம் மூலம் நீங்கள் பெறும் லாபத்திற்கு வரி ஏதும் கிடையாது. அது மட்டுமில்லாமல் 3 ஆண்டுகள் தொடர்ந்து முதலீடு செய்து வரும்போது கடன் பெறும் வசதியும் உண்டு.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.